நாங்க வீட்டுக்கு போறதுக்கு ரெடியா தான் இருக்கோம். மக்கள் என்ன நினைக்கிறார்களோ, மக்கள் என்ன சொல்கிறார்களோ அதை செய்யறதுக்கு தான் இந்த அரசாங்கம் இருக்கு. இந்த எதிர்கட்சிகள் கொண்டு வர நம்பிக்கையில்லா பிரேரணை அல்லது எதிர்கட்சிகளுடைய ஜனாதிபதி கனவு, இது எல்லாத்தையும் நாங்க கணக்குல எடுக்க இல்ல. மக்கள் என்ன சொல்றாங்க, மக்கள் நாங்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னா நாங்க வீட்டுக்கு போறதுக்கு ரெடியா இருக்கோம் அப்படின்றத கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரணி அமரசூரிய அவர்கள் இந்த நாள்ல பாராளுமன்றத்துல உரையாற்றும் போது குறிப்பிட்டிருந்தாங்க. எனக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட இருந்த எதிர்கட்சியால கொண்டு வரப்பட்ட இருந்த நம்பிக்கையில்லா பிரேரணை அதை எதிர்கொள்வதற்காக தான் நாளை காலையில இருந்து வெளிநாட்டுல வந்த உடனே இங்க ஓடி ஓடி வந்தேன், இதை எதிர்கொள்ளணும் அப்படின்றதுக்காக கொண்டு வாருங்க. அப்படி என்னை வீட்டுக்கு அனுப்ப முடியுமான்னு பார்க்கலாம். அப்படி உங்களால அனுப்ப முடியாது. மக்கள் நினைத்தால் மாத்திரம்தான் எங்களை வீட்டுக்கு அனுப்ப முடியும். மக்கள் நினைத்தால் நாங்கள் வீட்டை விட்டு வெளியில, அதாவது இந்த அரசை விட்டு வெளியில போவோம் அப்படின்றத அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. எனவே இந்த விஷயம் இது அனைத்து செய்தித்தளங்கள்லையும் வந்து பெரிய ஹெட்லைனா வீட்டுக்கு போறதுக்கு வெளி அப்படின்னு மாதிரி பல செய்தித்தாள்கள், குறிப்பா ஆங்கில சிங்கள செய்தி இணையதளங்கள்ல பரவலா இந்த செய்தியை பார்க்க வச்சது. எனவே இந்த விஷயத்தோட சேர்த்து இன்னும் ஒரு முக்கியமான விடயம் முந்தைய நாள்ல நடந்திருக்கிறது. அனுஷா பல்பிட்டிய, இவரை நிறைய பேருக்கு தெரியும். நிறைய பேருக்கு தெரிஞ்சது மட்டுமில்லாமல் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவருடைய நெருங்கிய சகா இன்றைய நாள்ல லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால கைது செய்யப்பட்டிருக்காரு. இவரை பத்தி சொல்ல போனா ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதியுடைய நேரடி கண்காணிப்பு இருந்த பல அரச நிறுவனங்களுடைய தலைவராக இருந்தவர், முக்கியமா இலங்கை தொலைத்தொடர்பு ஆணைக்குழுவுடைய தலைவராக இருந்தவர், டிஆர்சிஎஸ் தலைவராக இருந்தவர். இவரை வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு ஒரு விசாரணைக்காக அழைத்திருந்தாங்க. அதாவது நான் நாற்பத்தி ஆறு மில்லியன் ரூபாய்க்கு கிட்டத்தட்ட நான்கு கோடி கொஞ்சம் அதிகமான தொகை வந்து இவருக்கு எங்கிருந்து வந்தது அப்படின்றத இவருக்கு கணக்கு சொல்லல, சரியான தகவல் சொல்லல. இதன் அடிப்படையில இவர் கைது செய்யப்பட்டு இவருக்கு விளக்கமறியல் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி வரை விளக்கமறியல் காலம் வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு மிக முக்கியமான பரவலான செய்தியாக இருக்கு. காரணம் சொன்னா ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவருக்கும் இவருக்கும் மிக நெருக்கமான ஒரு உறவு, அதாவது நட்பு இருக்கு. இதுல மிக முக்கியமா சொல்ல போனா அவருடைய நெருங்கிய பல விஷயங்களை இவர் கையாண்டார் அப்படின்ற சந்தேகம் கடந்த நாட்கள்ல இவருக்கு இதுல இருந்தது. இந்த அரச நிறுவனங்களை கையாண்டதுல பலதரப்பட்ட மோசடிகள் இடம்பெற்றிருப்பதாக இவர் மேல ஒரு சந்தேகம் இருந்தது. இந்த மாதிரியான பலதரப்பட்ட விஷயங்களின் அடிப்படையில சோதனை செஞ்சாங்க. இவருடைய கணக்கு வழக்கு தொடர்பாக ஆராயப்பட்டதுல இந்த நாற்பத்தி ஆறு மில்லியன் ரூபாய்களை வேற கணக்கு காட்ட முடியாம போயிருக்கு, சரியான காரணம் சொல்ல முடியாம போயிருக்கு. இதனால இவருடைய கைது நடவடிக்கை எங்க நல்லா நடந்திருக்கு. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அரசியல்ல இருந்து விலகி இருந்தாலும் இன்றைய நாள்ல அவர் மகாநாயக்கர்களை சந்தித்திருக்கிறார். கண்டி சென்றிருந்தாரு, மகாநாயக்கரை சந்தித்திருந்தாரு. மகாநாயக்கர்களுடைய சந்திப்பு ஆரம்பிக்கப்படும் வரைக்கும் தான் அங்கு ஊடகங்களுக்கோ அல்லது வீடியோ பண்றதுக்கோ அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அங்கு அவர்களோடு மகாநாயக்கர்களோடு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் என்ன பேசிக் கொண்டார் என்பது தொடர்பாக எந்த விதமான காணொலிகளோ அல்லது ஊடகங்களோ அதுக்குள் அனுமதிக்கப்படவில்லை. வெளியில சந்திப்பு முடித்துவிட்டு வந்த முன்னாள் ஜனாதிபதியிடம் ஊடகவாளர்கள் கேட்டார்கள், என்ன பேசிக் கொண்டீர்கள், என்ன மாதிரி இருக்கும் என்று சொல்லி கேட்டதுக்கு நான் அரசு என்ன இல்லை என்னென்ன கேட்டு என்ன பேசணும் அப்படின்னு மாதிரி பதிலளிச்சு அவர் வெளியேறி வந்தாரு. எனவே கடந்த நாட்கள்ல அரசியல் தொடர்பான பலதரப்பட்ட கூட்டங்களையும் பௌத்த மதம் தொடர்பான பலதரப்பட்ட விஷயங்களையும் வெளியிட்டிருந்தாரு. அந்த கருத்துக்களோடு சேர்த்து இந்த கிழமை மகாநாயக்கர்களை ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் சந்தித்திருக்காரு. இது ஒரு முக்கியமான சந்திப்பாக பார்க்கப்படுது.